எழுதியும் பேசியும் வளர்ந்த இயக்கம். சமத்துவத்தை, சமூக நீதியை, தமிழ் இன மொழி மேம்பாட்டை, பெண்ணியத்தை, பகுத்தறிவை எழுதியும் பேசியும் வளர்ந்த இயக்கம். வளர்ந்த பிறகும், பலமுறை ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகும் எழுதுவதையும் பேசுவதையும் நிறுத்தாத இயக்கம் என்பதற்கு இந்த அரங்கம் சாட்சி. அதிலும் தமிழ்நாட்டின் தலைசிறந்த பேச்சாளர்களில் திருச்சி சிவா ஒருவர் என்பதை இங்கும் இந்த அரங்கிற்கு வெளியிலும் இருக்கிற எல்லோரும் அறிவோம். நான் அவருடைய பேச்சை சில நேரங்களில் தொலைவிலிருந்தும், சில நேரங்களில் மேடைக்கு எதிரிலிருந்தும், மிகச்சில நேரங்களில் மேடையில் அவருக்கு அருகிலிருந்தும் கேட்டிருக்கிறேன். கேட்டிருக்கிறேன் என்பதை விட அவருடைய பேச்சை ரசித்திருக்கிறேன். அவருடைய பேச்சிலிருந்து பல செய்திகளை கற்றிருக்கிறேன். இவரை போல நம்மால் பேச முடியவில்லையே என்று வருத்தப்பட்டும் இருக்கிறேன். அவருடைய பேச்சு ஆற்றொழுக்கான நடை, அடுக்கடுக்கான எடுத்துக்காட்டுகள், அழுத்தம் திருத்தமான வாதங்கள். சுருக்கமாக சொன்னால் சிவாவின் பேச்சு ஒரு நதியின் ஓட்டம், சில நேரங்களில் புயலின் சீற்றம். இரண்டையும் அவருடைய பேச்சில் நான் பார்த்திருக்கிறேன். நதியின் ஓட்டமாகவும் இருக்கும், புயலின் சீற்றமாகவும் இருக்கும். அவருடைய இன்றைக்கு இந்த வெளியிடப்படுகிற நூல்கள் அவர் வெறும் பேச்சாளர் மட்டுமில்லை, எழுத்தாளர் என்பதையும் காட்டுகிறது. அதுவும் ஒரே பிரசவத்தில் ஐந்து குழந்தைகள். ஒன்றாய் பிறந்தவர்கள் ஒரே மாதிரியாக இருப்பார்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த ஐந்து நூல்களும் ஐந்து மாதிரியாக இருக்கின்றன. ஒன்று நேர்காணல், ஒன்று அவருடைய மேடை பேச்சு, இன்னொன்று எதிர்பாராத திருப்பம் என்கிற சிறை வாழ்வு, இன்னொன்று உங்களில் பலருக்கும் வந்திருக்கக்கூடும் குட் மார்னிங் என்று காலையிலே வருகிற காட்சியும் கருத்தும் இன்றைக்கு காலையிலே கூட வந்திருக்கிற இந்த உலகத்திலேயே புத்தகங்களை விட பெரிய சொத்து எதுவும் இல்லை என்று அதற்கு ஆங்கில மொழிபெயர்ப்பும் அதற்கு ஒரு படமுமாக தினமும் அவர் அனுப்பி கொண்டிருக்கிற அந்த செய்திகளின் தொகுப்பு என்று ஐந்து நூல்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த ஐந்து நூல்களிலிருந்தும் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லுவதற்கு நேரமில்லை. எனக்கு அவரிடத்திலே ஒரு அனுபவம் இருந்தது. அதிலே ஒரு புத்தகத்திற்கு நான் அணிந்துரை எழுதியிருக்கிறேன். சில நாள்களுக்கு முன்னால் சிவா எனக்கு தொலைபேசி அந்த அணிந்துரையை மறுபடி ஒரு முறை அனுப்ப முடியுமா என்று கேட்டார். அதை அனுப்பி ஆறு மாதம் ஆயிற்று. மறுபடியும் அனுப்புவதென்றால் தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. நான் மிகவும் கவனமாக சொன்னேன், கிடைக்கவில்லை, பாருங்கள் உங்கள் புத்தகத்தில் அணிந்துரை, என்னுடைய அணிந்துரை இடம்பெறுகிற வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டதென்றேன். அவர் சொன்னார், அப்படி இல்லை, மறுபடியும் எழுதி கொடுத்து விட மாட்டீர்களா என்ன என்றார். மறுபடியும் முன்னூறு பக்கத்தை படித்து என்னால் எழுதி கொடுக்க உடனே முடியாது, ஆனால் அதுவும் கிடைத்து விட்டது என்று அவர் சொன்னார்.
அந்த புத்தகத்திலிருந்து சில இடங்களை மட்டும், ஏனென்றால் இந்த நிகழ்ச்சியை நெடுநேரம் நீட்டிக்க முடியாது. நான் ஒரு ஏழு நிமிடங்களுக்குள்ளாக இரண்டு மூன்று நிகழ்ச்சிகளை மட்டும் தொட்டு காட்டி என் உரையை நிறைவு செய்வேன். சிவா யார் என்பதற்கும் எப்படி இந்த இயக்கத்திற்குள் வந்தார், உணர்ச்சி பொங்குகிற ஓர் இளைஞராக எப்படி உள்ளே நுழைந்தார், இன்று வரையில் அந்த உணர்ச்சி குன்றாமல் திராவிட இயக்கத்தில் எப்படி பணியாற்றுகிறார் என்பதற்கெல்லாம் எங்கே இருக்கிறது தொடக்கம் என்பதை இந்த புத்தகம் சொல்லும். அவர் சிறு வயதிலேயே அப்பாவை இழந்தவர், அம்மாவால் வளர்க்கப்பட்டவர். எப்படிப்பட்ட அம்மா என்பதை இந்த புத்தகம் சொல்லும். அவர் சிறுவனாக இருக்கிற போது ஒரு தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தலில் திமுகவை சேர்ந்தவர் வெற்றி வாய்ப்பை இழக்கிறார், இன்னொருவர் வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்றவர்கள் வீடு வீடாக வந்து லட்டு கொடுக்கிறார்கள். சிவா எழுதுவார், அந்த காலத்திலேயெல்லாம் லட்டு அத்தனை எளிதாக கிடைத்து விடாத இனிப்பு. ஆனாலும் நான் வீட்டிற்கு கொண்டு வந்துதான் எதையும் உண்பது பழக்கம். எனவே வீட்டிற்கு எடுத்து வருகிற போது என் அம்மா கேட்கிறார், இது என்ன? இது லட்டு. யார் கொடுத்தார்கள்? இந்த தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் கொடுத்தார்கள். யார் வெற்றி பெற்றார்கள்? யார் தோல்வி அடைந்தார்கள்? நாகசுந்தரம் தோல்வி அடைந்தார், அவர் நம் கட்சியை சார்ந்தவர். வெற்றி பெற்றவர் கொடுத்தார். சிவாவின் அம்மா சொல்லுகிறார், அண்ணாவின் கட்சிக்காரர் தோற்று போயிருக்கிறார், கலைஞரின் கட்சிக்காரர் தோற்று போயிருக்கிறார். அந்த தோல்வியை அவர்கள் கொண்டாடட்டும், நீ அந்த இனிப்பை உண்ணக்கூடாது. ஒன்று லட்டை அவர்களிடத்திலேயே திருப்பி கொடுத்து விடு, அல்லது வேறு யாருக்காவது கொடுத்து விடு. நம் கட்சிக்காரர் தோற்ற நாளில் நாம் இனிப்பை எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று சொன்ன தாய் வளர்த்த பிள்ளைதான் திருச்சி சிவா. அதிலிருந்து தான் அவருடைய அந்த உணர்வுகள் வாழ்க்கை தொடங்குகிறது. சிறையில் இருக்கிற போதும் அவர் கல்லூரியிலே மாணவராக இருக்கிற காலத்திலே மிசாவிலே கைது செய்யப்பட்டவர். அப்படி அவர் காவல் நிலையத்திலே வைத்திருக்கிற போது அம்மா வந்து பார்க்கிறார், எப்போது வருவாய், எப்போது விடுதலை செய்வார்கள், என்ன நீ படிக்கிறேன் என்றாய், ஐஏஎஸ்க்கு போகிறேன் என்றாய், இப்படி கடைசியாக சிறையிலே வந்து உட்கார்ந்திருக்கிறாயே என்று கேட்கிற நேரத்தில் சிவா சொல்லுகிறார், எப்போது வருவேன் என்று தெரியாது, நாளைக்கே வரலாம், அல்லது ஓராண்டும் ஆகலாம், ஓராண்டு கூட ஆகலாம் என்கிற போது அந்த அம்மா உடைந்து அழுகிறார். அவர் சொல்லுகிறார், அப்போதும் அந்த தாய் சொன்ன சொல் இதுதான், சரி விடு, நாட்டுக்கு ஒரு பிள்ளை என்று உன்னை விட்டு விடுகிறேன் என்றார். அந்த சொல் இன்றைக்கும் நின்று நிலைத்திருக்கிறது. அதற்கு பிறகுதான் அவர் திமுக கழகத்துக்கு வருகிறார். வருகிற நேரத்திலே கூட எப்படி அந்த நிகழ்வு நடந்தது என்பதை சிவா சொல்லுவார். தளபதி அவர்களோடு எனக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பழக்கம் உண்டு என்றாலும் இளைஞரணி தொடங்குகிற போது அவ்வளவு நெருக்கமாக இல்லை. என்னை வரச் சொல்லி இருந்தார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் தான் பெயர்களை எழுதுகிறார். இளைஞர் அணிக்கு என்று ஒரு குழுவை அமைக்கிறார். முதல் பெயர் நம்முடைய தளபதியின் பெயர், இரண்டாவது பெயர் கலைஞர் எழுதுகிறார் திருச்சி சிவா. அதுவரையில் அவர் மிசா சிவா.
அதுவரையிலே அவர் மிசா சிவா, கலைஞர் தான் திருச்சி சிவா. அதுவரையில் இளம்பருதி, கலைஞர் தான் எழுதுகிறார் பருதி இளம்பழுதி. அதுவரையிலே அசேன், கலைஞர் எழுதுகிறார் வாலாஜா அசேன். அவர் எழுதிய அந்த பெயர்கள் தான் இன்று வரை நின்று நிலைத்திருக்கிறது. அவர் இன்றைக்கும் திருச்சி சிவா இந்த பெயரை எழுதியவர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். ஆனால் அவர் நேரடியாக கல்லூரியிலிருந்து கழகத்துக்கு வந்துவிடவில்லை. இடையில் மத்திய சிறைச்சாலை அவரை வரவேற்றது. ஓராண்டு காலம் அவர் சிறையிலே இருந்தார். சிறையிலே இருக்கிற போது நிகழ்ந்த பல நிகழ்வுகளை எதிர்பாராத திருப்பம் என்று நமக்கு தந்திருக்கிறார். அதிலே ஒரு காட்சியை நான் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒன்று, அவர் எம்ஏ படித்துக் கொண்டிருந்த கட்டம். அவர் காவல் நிலையத்திலேயே சொல்லுகிறார், நான் தேர்வு எழுத போக வேண்டும். சரி சரி இரு, அப்புறம் போகலாம். இல்லை, எப்போது விடுவீர்கள்? போகலாம், மேலே இருந்து தில்லியிலே இருந்து உத்தரவு வர வேண்டும். அது மிசா என்றால் என்ன, அது எப்படி இருக்கும் என்று தெரியாத காலகட்டம். எனவே காத்திருக்கிற நேரத்தில் அவரை சிறைக்கு அனுப்பிவிடுகிறார்கள். சிறைக்கு போன இரண்டாவது மாதத்திலே எம்ஏ தேர்வு வருகிறது. தேர்வுக்கு போக வேண்டும் என்றால் அனுமதி கிடைக்கிறது. எப்படி அழைத்து போகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. அவரை காவல்துறையினர் கையிலே விலங்கிட்டு அழைக்கிறார்கள். கையிலே விலங்கிட்டு அழைத்து செல்லுகிற போது அருகிலே இருக்கிற மலர் மன்னனும் செல்வராஜும் சொல்லுகிறார்கள், அவன் இளைஞன், தேர்வு எழுதப் போகிறான், தேர்வு எழுதப் போகிறவனுக்கு கையிலே விலங்கிட்டால் எப்படி என்று கேட்டதற்கு பிறகு விலங்கை அகற்றி கல்லூரிக்கு அழைத்து போகிறார்கள். எந்த கல்லூரியிலே மரத்தடியிலே நின்று மாணவர்களோடு நண்பர்களோடு பேசினாரோ, எந்த கல்லூரியிலே சுதந்திரமாக நடந்து திரிந்தாரோ அந்த கல்லூரியில் ஒரு வேனில் கொண்டு வந்து இறக்குகிறார்கள். கல்லூரியிலே மாணவர்களையே காணவில்லை. எல்லோருக்கும் விடுமுறையா, தனக்கு மட்டும் தேர்வா என்றும் அவருக்கு புரியவில்லை. சற்று நேரத்திலே தெரிகிறது, மரத்துக்கு பின்னாலிருந்து மாணவர்கள் எட்டி பார்க்கிறார்கள். ஓ, சிறைக்கு போன சிவா தேர்வெழுத வந்திருக்கிறார் என்று அது ஒரு காட்சியாக அவர்கள் கண்களிலே படுகிறது. தேர்வு எழுத போகிற நேரத்தில் முதல்வரை போய் பார்க்கிறார். முதல்வர், என்னப்பா நல்லா இருக்கியா என்ற ஒரு சொல்லோடு உனக்கு அடுத்த அறையில் தேர்வு எழுதுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்கிறார். ஓ, எல்லோரோடும் சேர்ந்து அல்ல, அடுத்த அறையில் தேர்வு என்ற உடனே அங்கே போய் பார்த்தால் நிலைமை எப்படி இருக்கிறது என்றால் யாரும் இல்லை, இவர் மட்டும் எழுதுகிறார். முன்னே மூன்று காவலர்கள், பின்னே மூன்று காவலர்கள், துப்பாக்கியோடு. யாருக்காவது தேர்வு எழுத வருமா? ஆறு காவலர்கள் சுற்றி நின்று கொண்டு தேர்வு எழுதுங்கள் என்று சொன்னால் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த பேனாவை மூடி வைத்துவிட்டு சிவா புறப்படுகிறார். ஏன் தேர்வு எழுதவில்லையா? இது தேர்வு எழுதுகிற சூழல் இல்லை, நான் பிறகு எழுதி கொள்கிறேன் என்று திரும்புகிறார்.
எனக்கும் கூட அப்படி ஒரு அனுபவம் உண்டு. நான் பொடாவிலே ஒன்றரை ஆண்டு காலம் சிறையிலே இருந்தபோது ஒரு முறை கடுமையான பல் வலி வந்தது. என்னை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினார்கள். முன்னே இரண்டு மூன்று காவலர்கள், பின்னே இரண்டு மூன்று காவலர்கள். துப்பாக்கியோடு என்னை அரசு மருத்துவமனைக்குள் அழைத்து செல்லுகிற போது அப்போது என்னை யாரென்றும் மக்களுக்கு தெரியாது. என்ன கருதினார்கள் என்றால், யாரோ ஒரு அமைச்சர் வருகிறார் போல இருக்கிறது என்று, இத்தனை போலீஸ் பாதுகாப்போடு வருகிறார் என்று. நான் கடைசி வரைக்கும் கவுன்சிலராக கூட ஆகவில்லை. ஆனால் அன்றைக்குத்தான் அமைச்சர் என்பது போல கருதப்பட்டேன். நான் பல்வலியிலே நடந்து கொண்டிருக்கிறேன். எனவே இப்படிப்பட்ட அனுபவங்களோடும் ஓராண்டு காலம் சிறையிலே இருந்துவிட்டு சிவா அவர்கள் வெளியிலே வருகிற நேரத்தில் யாரும் வரவேற்பதற்கு இல்லை. அம்மா சொல்லிவிட்டு போகிறார், நீ ஆண்டாள் தெருவுக்கு வர வேண்டாம், ஊருக்கு வந்துவிடு. ஊருக்கு போவது என்ன செய்வது, அடுத்து என்ன? கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருந்தது. கையிலே ஒரு பை, தோளிலே ஒரு பை. யாரும் இனி வேலை தரமாட்டான். எந்த இடத்திலாவது போய் வேலை கேட்டால் சிறையிலே இருந்து வந்திருக்கிறேன் என்று சொன்னால் யாரும் வேலை தரமாட்டான். என்ன செய்வது, எதிர்காலம் எப்படி இருக்கும்? நெல்லை ஜெயந்தா, அது தொகுப்புரை அல்ல, அதுவே ஒரு பெரிய சிறப்புரையாக இருக்கிறது. அவர் சொன்னது போல அவருக்கு அன்றைக்கு இருட்டாக இருந்தது எதிர்காலம். அந்த இரண்டு பைகளையும் தூக்கி கொண்டு சிவா நடக்கிறார். எங்கே போவது என்கிற புரிதல் இல்லை, அடுத்து என்ன ஆகும் என்கிற தெளிவு இல்லை. நடந்து போகிறார். போகிற போது அவர் முடிவுக்கு வருகிறார், இனி கல்லூரியோ வேலையோ இல்லை, கழகம்தான் தன் வாழ்க்கை என்று முடிவெடுத்து கொண்டு அன்றைக்கு சிவா நடந்தார். அவர் நடந்த பாதையில் அறிவாலயம் வந்தது. அவர் நடந்த பாடையில் பாதையில் அவருக்கு மேடைகளும் மாலைகளும் வந்தன. அவர் நடந்த பாதையில் அவருக்கு விருதுகளும் பாராட்டுகளும் வந்தன. அவர் நடந்த பாதையில் இந்திய நாடாளுமன்றமும் வந்தது. அவர் நடக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார், நடப்பார். நன்றி, வணக்கம்.